சிவன் கொடுத்த வரம். இன்று ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கள்கிழமை. நாங்கள் எல்லோரும் சென்னையிலிருந்து திருவாரூர் தேர் பார்க்க வந்திருக்கிறோம். அப்படி இந்த முறை வருவதற்கு சென்ற முறை இந்த கடையிலிருந்து நாங்கள் முத முத ரயில் ஏறி ரயிலிருந்து வந்த பிறகு நாங்கள் என்ன நாங்கள் முதல்ல சாப்பிட்டோம்?
காத்தால.
பழரசம் சாப்பிட்டோம்.
ஆமாம்.
அதுதான் மறக்க முடியாத எங்களுடைய முதல் அனுபவம். அந்த பழரசத்தை கொடுத்த இந்த பாலமுருகன் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக, அந்த ஈஸ்வரனின் சார்பாக, இந்த மண்ணின் தன்மையின் சார்பாக நாங்கள் எல்லோரும் அவருக்கும் அவரோடு உழைப்பவர்களுக்கும் நன்றி சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. அண்ணா, எத்தனை வருஷமா இதை நீங்க பண்றீங்க?
ஏழு வருஷமாக பண்ணிட்டுருக்கேங்க.
ஏழு வருஷமா பண்றீங்க. ஒரு மன நிறைவு இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப திருப்தியாக இருக்குங்க.
உங்க வீட்டில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க?
ஒன்றும் அது என் கூட சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
பண்றாங்க. இதுக்கெல்லாம் நீங்க என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அவ அதே இறைவன் தான், நம்ம கையில் என்ன இருக்கு?
சரியான பாயிண்ட்டுக்கு வந்து அண்ணன் சொல்லிவிட்டார். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு
அண்ணா, இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஐம்பது வருஷம் கூட சொல்லலாம், பாட்டி இடுப்பில் தூக்கிட்டு போகும்போது இந்த மாதிரி திருவிழாவில் பானைக்காரன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த பானைக்காரன் திருவிழாவுக்கு போனோன்னு ஞாபகம் வருது. கிட்டத்தட்ட என்னோட அறுபத்தி மூணாவது வயசுல அந்த ஞாபகம் இந்த இடத்துல நான் கிட்டத்தட்ட மூணு நாலு முறை குடிச்சிட்டேன். உண்மையிலே இந்த சிறப்பு, இந்த சிறப்பை தொடர்ந்து அவர் செய்யறதுக்கு எங்கெல்லாம் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நன்றி.
சிவன் கொடுத்த வரம், சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு அண்ணன் பாலமுருகன் அவர்களோடு எங்கள் குழுவினரோடு இதோ திருவாரூரிலிருந்து இந்த பதிவு.